ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒரு sunday பிளாக் தாங்க. சண்டே வந்தாலே வந்து கறி, மீன் ஏதாச்சும் மட்டன் சாப்பிடணும் போலவே இருக்கும். வாய் நம்ம நம்மன்னு இருக்கும். ஆனால் வந்து இவர் வந்து காலையில் வேலைக்கு போனதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு, சிக்கன் மட்டன் வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைங்க. அதெல்லாம் நான் என்ன பண்ணலான்னு அப்படின்னு பார்த்தேன்னா, சரி ஓகே களி பண்ணிடலாம், நீ களி பண்ணிட்டு கருவாட்டு குழம்பு வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு குதிரைவாலி அரிசியும் கெவுரு மாவும் இருந்ததுங்க. அது எங்கள் சித்தி கொடுத்தாங்க ரொம்ப நாளாக. அது சரி ஓகே இன்றைக்கி அதில் வந்து ஒரு களி பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு நான் களி பண்ணேங்க. சூப்பராக செமையாக வந்ததுங்க. நல்லா ஒரு வாட்டி பண்ண தண்ணி ஆயிடுச்சு. அதனால் அதுலேருந்து நான் அதை பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ ஓகே அப்படின்ற மாதிரி தான் பண்ணேன். ஆனால் நல்லாவே வந்துருச்சு. சூப்பராக இருந்ததுங்க களி. நல்லா கையில் இடம் சுட சுட பயங்கர சுடு. அது சுட சுட பண்ணாதான் வந்து உருண்டை பிடிச்சாதான் வரும், இல்லைன்னா வராது, ஆறிப்போம். அப்புறம் என் பொண்ணு மீதி இருந்த களியை கொஞ்சம் குக்கரில் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு கடையில் தாங்க ஒரு 5-6 பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய்லாம் இருந்ததுங்க. போட்டு அப்படியே ஒரு சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு வச்சுட்டு நல்லா இருந்ததுங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக்கும் போட மாட்டேறீங்க. அட்லீஸ்ட் கமெண்ட் போடுங்க. யார் யாருக்கு களி கருவாட்டு குழம்பு பிடிக்கின்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், கடுகு எல்லாமே வறுத்து பொடி பண்ணி போட்டேங்க. அல்டிமேட்டாக இருந்ததுங்க. வந்து குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தாங்க இருப்பாங்க. நம்ம குறை சொல்கிறவங்க வந்து நம்ம ஒலையில் வந்து ஒரு படி அரிசி போட போகிறதே கிடையாதுங்க. நமக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு நம்ம போயிட்டே இருப்போங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாகவே நல்லா இருந்ததுங்க அன்றைக்கி. ஓகே, தான் வந்து நம்மளுடைய பாரம்பரியமான உணவுகள். ஆனால் இதில் நம்மளாம் எடுத்துக்கிறதே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்தாலாச்சும் நமக்கு உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம பசங்களுக்கும் நல்லா இருக்குங்க. சுத்தமாக மறந்துடுங்க. எங்கள் அம்மா அடிக்கடி இது களி வந்து கருவாட்டு குழம்பு செஞ்சு கொடுப்பாங்க. அல்டிமேட்டாக இருக்கும். களிக்கு வந்து இந்த வேர்க்கடலை சட்னி, அதுக்கப்புறம் வந்து இந்த கறி குழம்பு, இந்த கீரை மசியல் மாதிரி பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா அதுக்கு மேலே அல்டிமேட்டாக. Okay, bye.